Hi viewers, welcome to Harnith Vlogs. ஆன்மீக பார்வை நிகழ்ச்சியில் ஸ்ரீரங்கத்தோட 7 பெருமைகள் இருக்கு இல்லைங்களா? நேற்று 2 பகுதி பார்த்தாச்சு. இன்றைக்கி மூன்றாவதாக 7 பெரிய பெருமைகள் என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். பெரிய கோபுரம், ஸ்ரீரங்க கோபுரம் பெரிய கோபுரமாக இருக்குங்க. கோயிலும் நல்ல பெரிய அளவில் இருக்கிறதுனால பெரிய கோயில் என்ற பெருமையும் ஸ்ரீரங்கத்துக்கு உண்டு. அங்கே வீற்றிருக்கும் பெருமாளும் பெரிய பெருமாள் என்று ஒரு சிறப்பு உண்டுங்க அந்த பெருமாளுக்கு. அது மாதிரி அந்த வீட்டிற்கும் பெரிய பிராட்டியார், அதாவது அங்கே இருக்கும் அந்த தாயாருக்கு பெரிய பிராட்டியார் என்ற பெயரும் அந்த ஸ்ரீரங்கத்திற்கு உரித்தமானதுங்க. அடுத்தது கருடன். கருடனும் அங்கே பெரிய லெவலில் இருக்கும். அதாவது எந்த ஒரு பெருமாள் கோயில்லையும் கருடன் இருப்பார் இல்லைங்க, அது சின்ன அளவில் இருக்கும். ஆனால் இங்கே ஸ்ரீரங்கத்தை பொறுத்த வரைக்கும் கருடன் பெருசாக இருப்பார். நீங்கள் சன்னிதானம் போனீங்கன்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். அடுத்தது பெரிய வசுரம் அப்படிங்கிறதும் அங்கே ஒரு பெருமைங்க. அடுத்தது இதனுடைய மதிலாகப்பட்டது பெரிய திருமதில் அப்படிங்கிறதும் ஸ்ரீரங்கத்துக்கு உரித்தமானதுங்க. இது பெருமைகள். அடுத்தது 7 உற்சவங்கள் என்ன அப்படின்னா, கோடை காலத்தில் விசேஷமாக கொண்டாடப்படும் கோடை உற்சவமும், அடுத்தது வசந்த காலத்தில் கொண்டாடப்படும் வசந்த உற்சவம், நவராத்திரி நாட்களில் கொண்டாடப்படும் விஜயதசமி, இது புரட்டாசி மாதத்தில் நடைபெறக்கூடிய ஒரு விழாங்க. நம்பெருமான் வேட்டைக்கு போகும் நிகழ்வாக சொல்லப்படுவது பாரி வேட்டை என்ற ஒரு சிறப்பான நிகழ்ச்சி. அடுத்தது ஆதி பிரம்மோற்சவம். ஆதி பிரம்மோற்சவம் அப்படின்னு சொன்னாக்கா நம்ம ஸ்ரீரங்கத்தில் எல்லாம் எப்படி கொண்டாடுவாங்கன்னாக்கா, திருப்பதியில் கொண்டாடுவோம் இல்லைங்களா, நான் அந்த புரட்டாசி மாதத்தில் அதே பிரம்மோற்சவத்துக்கு தான் ஸ்ரீரங்கத்தில் ஆதி பிரம்மோற்சவம். அப்புறமெல்லாம் நமக்கு நல்லாவே தெரியும், மார்கழி மாதத்தில் நடைபெறுகின்ற வைகுண்ட ஏகாதசி, சொர்க்கவாசல் திறப்பு, பரமபதவாசல் திறப்பு அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும் இல்லைங்களா? ஆக மொத்தம் 7 உற்சவங்கள் இந்த ஸ்ரீரங்கத்தில் கொண்டாடப்படுகின்றதுங்க. அதே மாதிரி இந்த திருநாள்கள்லேயே பூபதி திருநாள் அப்படிங்கிறது ஒன்று கொண்டாடுவாங்க. ஆனால் அது எவரி இயர் கொண்டாட மாட்டாங்க, அது தை மாதத்தில் நடக்கும். சம்டைம்ஸ் இந்த ஏகாதசி ஆகப்பட்டது இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு பூபதி திருநாள் அப்படின்றது நடந்துச்சு. அது தை மாதத்தில் நடக்கும், அதாவது ஜனவரிக்கும் பிப்ரவரிக்கும் அந்த டைமில் நடக்கும். இந்த ஏகாதசி திதியாகப்பட்டது தள்ளி வரும்போது அந்த திருநாள் அது நடக்குங்க. அது சமயத்தில் முன்கூட்டியே அதை வச்சிடுவாங்க. அது நமக்கு ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி அது நடந்துச்சு. நம்ம எல்லாமே அதை கேள்விப்பட்டிருப்போம். ஏன் ஏகாதசி பின்னாடி வந்துச்சு அப்படின்னு சொன்னாக்கா, அந்த பூபதி திருநாள் அந்த சமயத்தில் வந்ததுனால நம்ம போகி பண்டிகையின் போது நமக்கு ஏகாதசி கொண்டாடுற மாதிரி ஒரு சூழ்நிலை உருவானுச்சுங்க.
இதுதான் நம்மளுடைய ஸ்ரீரங்கத்தின் 7 சிறப்பு. 7 சிறப்புகளில் 4 சிறப்பை பார்த்தாச்சு. இன்னும் 3 சிறப்புகள் என்ன அப்படிங்கிறத அடுத்தடுத்த நிகழ்ச்சியில் நான் உங்களுக்கு வந்து பதிவிடுறேன் பதிவுகளை. இன்றைக்கு என்னுடைய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கமெண்ட் பாக்ஸில் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இது எல்லாமே எனக்கு தெரிந்த பார்வை தான். வணக்கம் நேர்களே.